வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, மலேசியாவிலிருந்து ஒரு 8 பேர் வந்திருக்கிறாங்க. 6 நாள் பயிற்சி பண்ணாங்க. அவங்க என்ன சாதிச்சாங்க அப்படி அவங்களே சொல்லுவாங்க. இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னால் மலேசியாவில் அவங்க என்ன ஆழ்மன பயிற்சியை பற்றி என்ன நினச்சாங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் ஆழ்மன பயிற்சி என்ன நினைக்கிறாங்கங்கிறத இப்போ நம்ம அவங்கக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்குறோம். அவங்க பதில் சொல்லுவாங்க. பாருங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன ஐயா?
வருண் கார்த்தி.
வருண் கார்த்தி, நீங்கள் மலேசியாவிலேருந்து 8 பேரை ஒரு பயிற்சி கூட்டிகிட்டு வந்தீங்க.
ஆமாம்.
இப்போ பயிற்சி அற்புதமாக அந்த 8 பேரும் அற்புதமாக பண்ணாங்க.
ஆமாம்.
இந்த பயிற்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க ஐயா?
ஓகே, வணக்கம். இந்த பயிற்சி வந்து எல்லா மனித குலத்துக்கும் தேவையான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி மூலிமா நாம் நிறைய சகாசங்கள் செய்ய முடியும். சகாசம்னு என்ன சொல்கிறோன்னா, நோய்வாய்ப்பட்டுதான் நோய் தீர்க்கும் முறையில் இதில் கையாளலாம். கல்வித்திறனை கொண்டு வரலாம். உங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு இது ஒரு ஈஸியான முறையாக இருக்கும். ஸோ பயிற்சி டெக்னிக் வந்து நம்ம மாஸ்டர்கிட்ட இருக்குது. முறையை வந்து பயிற்சி எடுத்தால் மட்டுமே இந்த சக்திகளும் இந்த அற்புத சகாசங்களும் நீங்கள் செய்ய முடியுன்றதுல எனக்கு ஆழ் மனதும் அதிகமான நம்பிக்கையும் இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன ஐயா?
சந்திரமோகன்.
சந்திரமோகன், மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்க ஆழ்மன பயிற்சிக்கு. இந்த பயிற்சியை பற்றின உங்கள் அபிப்பிராயம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நான் வந்து இந்த மாஸ்டரோட வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன் யூடியூப்பில். ஸோ நான் போகணும்னு எப்படி அவர்கிட்டயே கால் பண்ணி கேட்டேன், எங்கே கோர்ஸ் நடத்துகிறீங்கன்னு. அவர் சொன்னார், இப்போ மலேசியா வரல அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் மாஸ்டர் மூலிமா நம்ம வந்தவங்க. ஸோ இங்கே வந்தவொடனே நல்ல அனுபவம், நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன். இதான் முதல் தடவை வந்து நான் ஆழ்மனதுக்கு போய் எப்படி அந்த டெக்னிக்னு நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக இது எனக்கு வந்து என்னோடய வாழ்க்கைக்கும் என் குடும்பத்துக்கும் என் சமுதாயத்துக்கும் பயனளிக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்கள் பேர் என்னம்மா?
சுஜாதா.
சரி, இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்து இன்றைக்கி 6வது நாள் மலேசியாவிலேருந்து. இந்த பயிற்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த பயிற்சியை பற்றி நான் நிறையா உணர்ந்திருக்கேன். நிறையா இந்த சென்ஸு எல்லாம் வந்து கற்றுருக்கேன். இந்த பயிற்சிக்கு வந்து நான் என் மாஸ்டர் மூலியமாக தான் இந்த பயிற்சிக்கு வந்தேன்.
சரி.
ஸோ இங்கே வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு இதில் நான் நின்றுன்னா எனக்கு வந்து ஒரு சென்ஸு ஒரு இது எல்லாம் வைப்ரேஷன் மாதிரி எனக்கு வந்து ஃபீல் பண்ணுது.
ஸோ அது வந்து முன்கூட்டியாக எனக்கு தெரிய வருது. ஏதாச்சும் ஒரு வருதுன்னா நம்மளுக்கு முன்கூட்டியாக ஒரு காமிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
அதாவது என்ன நடக்க போகுதுங்கிறது அட்வான்ஸாகவே தெரியுது.
அட்வான்ஸாகவே தெரிஞ்சிருது.
அப்போ இதிலிருந்து நீங்கள் ஜாக்கிரதையாகிருவீங்க.
அது அந்த மாதிரி ஜாக்கிரதையாயிருது. இது நிறையா காப்பாற்றுது என்ன.
தவறுகள் ரைட். இது உங்களுக்கு நிறைய பிரயோஜனப்படுது.
நிறைய பிரச்சனை இந்த
என்ன நடக்க போகுதுங்கிறது ஆரம்பத்திலே காட்டுது அட்வான்ஸாக.
காட்டுது. ஆமாம், காட்டுது.
நன்றி. வணக்கம்மா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம் மாஸ்டர்.
நீங்கள் மலேசியாவிலேருந்து ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறீங்க. உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் ஷாம்லா தேவி மாஸ்டர்.
இந்த சாமலா தேவி அம்மா, இந்த ஆழ்மன பயிற்சி 6 நாள் பயிற்சி முடிச்சிட்டீங்க. இதில் உங்களுடைய அனுபவங்கள் என்ன?
என்னோடய அனுபவம் என்னென்னா, எனக்கு இன்னும் கான்ஃபிடென்ட் கூடையாகுது.
உங்கள் மேலே உங்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கை வருது.
எனக்கு என்ன நம்பிக்கை வருது.
ரைட்.
நம்மளாலேயும் நிறைய விஷயம் வந்து அச்சீவ் பண்ண முடியும்ன்ட்டு எனக்கு தோணுது.
ம்
இந்த 5 சென்சஸும் வச்சு நம்ம நிறையா வந்து சாதிக்கலான்னு தோணுது.
ம் ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கலாம்.
அப்போ இதனால் நிறைய சாதிக்கலாம்னு தோணுது. ரைட். இதுக்கு முன்னால் இந்த பயிற்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
கேட்டதே இல்லை மாஸ்டர்.
சரி, இப்போ எந்த அளவுக்கு உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை கூடியிருக்கு?
100%.
100% உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வந்துருச்சு. வணக்கம்மா, வாழ்த்துக்கள்.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்
நீங்கள் மலேசியாவிலேருந்து ஆழ்மன பயிற்சிக்காக வந்திருக்கிறீங்க. 6வது நாள் பயிற்சி இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் பேர் என்னய்யா?
ஐயா. என் பேர் சிவனேஷ்.
சிவனேஷ். இப்போ இந்த ஆழ்மன பயிற்சியை பற்றி இங்கே வந்த பிறகு என்ன உங்களுக்கு புதுசாக புரியுது?
அது எப்படி பயிற்சி பண்ணணும், பயிற்சி பண்ணி எப்படி நம்மக்கிட்ட இருக்கிற அந்த திறமையை வந்து வெளிப்படுத்தணும், இதை ஃபீல் பண்ணியிருக்கேன், அனுபவிச்சிருக்கேன்.
ம் ம்
மேலும் மேலும் பயிற்சி பண்ணி இன்னும் பல முயற்சிகளை செஞ்சு வெற்றி அடைய இது பண்ணிகிட்ருக்கேன்.
இது உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களை சந்திக்கக்கூடிய நண்பர்களுக்கும் எந்த வழியில் பயன்படுற மாதிரி உங்களுக்கு தோணுது?
பிள்ளைங்களுக்கு அவங்களோட கல்வியில் அவங்க முன்னேற்றத்துக்கு பயன்படும்.
ம்
நண்பர்களில் ஏதாச்சும் தீமையான ஒரு தாட்ஸ் இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட பார்த்து பழகிறதுக்கு ஒரு இதாக இருக்கும்.
ம்
ரொம்ப நல்லவங்க தெரிஞ்சு.
கெட்டவங்களா நல்லவங்களான்னு தெரிஞ்சுக்கிடுவீங்க.
ஆமாம்.
ம்
ஸோ நம்ம சும்மா வீணாக போயிட்டு ஒரு விஷயத்தில் போய் இறங்கி தோல்வி அடையிறதுக்கு இது நம்மளுக்கு ஒரு முன் உதாரணம், ஒரு ப்ரிகாஷஸாக இருக்கும்.
நம்ம எதிர்காலத்தில் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
நல்ல வாய்ப்பு.
நம்மளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டு எங்கே போனாலும் ஜெயிக்கலாமாங்கிறதுக்கு it is an opportunity.
ஆமாம், ஆமாங்க.
அப்படித்தானையா? வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
மலேசியாவிலேருந்து ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
இன்றைக்கி வந்து 6வது நாள் பயிற்சி. இந்த 6 நாள் நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 6 நாள் பயிற்சியிலே நீங்கள் என்ன அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அதாவது என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நமக்குள்ளே இருக்கிற ஆற்றல், ஆழ்மனதோட பவர், அதோட சக்தி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் சரி,
நம்மக்கிட்ட இருக்கிற ஆற்றலை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு கற்றுக்கிட்டோம்.
எப்படி எதிர்காலத்துக்கு பயன்படும். இப்போ இதில் தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்களால் யாரும் ஸ்மோக் பண்ணுறவங்க, யாரும் நிறைய ட்ரிங்க் பண்ணுறவங்க, இந்த சின்ன பிள்ளைகள் அடிக்கடி டிவி பார்ப்பாங்க, ஃபோன் பயன்படுத்துவாங்க, இதையெல்லாம் உங்களால் எப்படி சரி பண்ண முடியும்னு எதுவும் தெரியுதா?
100% இது வந்து முடியும்னு நினைக்கிறேன். இது
அப்போது உங்களால் ஒரு இளைய சமுதாயத்தை, மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு இளைய சமுதாயத்தை இந்த தேவையில்லாத என்னென்னலாம் செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்களோ அதையெல்லாம் குறைக்கலான்னு உங்களுக்கு
குறைக்கலாம், அவங்கள சீர்திருத்தலாம், அவங்கள வாழ்க்கை முறையை மாற்றலாம். அந்த மாதிரி நம்பிக்கை ரொம்ப நிறைய.
நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
தாய், நீங்கள் மலேசியாவிலிருந்து ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஐயா.
இன்னைக்கு 6வது நாள் பயிற்சி. இந்த ஆழ்மன பயிற்சியை பற்றி என்ன நினச்சிங்க? இப்போ வந்து என்ன அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சது? அதனுடைய முழுமையான உங்கள் குறிக்கோள், நீங்கள் சாதிச்சதை பற்றி சொல்லுங்கம்மா.
மாஸ்டர், வந்து மாஸ்டருக்கும் என் வீட்டுக்காருக்கும் நன்றி சொல்லணும்.
சரி
ஏன்னா எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது மாஸ்டர்.
சரி.
ஸோ நான் வரும்போது இது என்னன்னு கூட தெரியாது. இவர் ஒரே ஒரு வாட்டி ஃபோனில் காட்டினார், இவர் தான் பாருங்கள் இந்தமாரிலாம் காட்டுறாங்க, இந்தமாரி ஆழமாக பயிற்சி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு தான் அந்த மெசேஜ் மட்டும் தான் எனக்கு கொடுத்தாரு. மற்றது எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் அவர் சொன்னார், நீங்கள் ஏற்கனவே வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு நல்லதெல்லாம் செய்கிறீங்க, இன்னும் மேற்கொண்டு நீங்கள் நிறைய கற்றுக்குவீங்க, என் கூட வாங்க அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொன்னார். நினைக்கிறேன் மாஸ்டர் சொன்னனால தான் அவர் சொன்னார். மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அப்புறம் நான் இங்கே வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நிறையா எனக்கு தெரியாததெல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. சிலது என்னோட மனசில் ஏதோ மெசேஜ் மாரி வந்து வந்து போகுது, அதாவது இதை சொல்லு அதை சொல்லுன்னு என்னை பதில் சொல்ல சொல்லுது. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் மாஸ்டர்.
நன்றி, வணக்கம் அம்மா.
வணக்கம் சார்.
இப்போ நம்ம இவ்வளோ நேரமும் மலேசியாவிலிருந்து வந்த ஒரு 8 பேர் ஆழ்மன பயிற்சியில் எவ்வளோ தூரம் எங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது, எவ்வளோ தூரம் சாதிக்க போகிறோம் விவரம் பூரா சொன்னாங்க. இதை இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் 2வது சனிக்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு 6 நாளைக்கு இந்த பயிற்சி நடத்துகிறோம். யார் வேணுமாலும் இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டுலாம். தொடர்ந்து 6 நாளைக்கு இந்த பயிற்சி நடத்துகிறோம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.